தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை. ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு, ஏரல் தரைப்பாலம் உள்ளிட்ட பகுதிகளில் நேரில் ஆய்வு மேற்கொண்ட கனிமொழி கருணாநிதி எம்பி. தென்குமரிக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் மழை பெய்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்களான நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கனமழை காரணமாக ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு கன அடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றின் வழியாக வெளியேற்றப்படுகின்றது. இதனால் ஆற்றுப்படுகையில் உள்ள கிராம மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இன்று ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அதிகாரிகளிடம் மழையின் அளவு மற்றும் மழையின் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார்.
இது கொண்டு வந்து குப்பை கொட்டுறது தானே?
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தரைப்பாலம் பகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா, தூத்துக்குடி மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.